Hi, happy Sunday. இன்றைக்கான பூக்கள் என்னென்னு பார்த்துடலாமா? நேற்று பன்னீர் ரோஜாலாம் நிறைய பூ பூத்துருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ஒரே ஒரு பூ தான். ஒரு கிளையில் 3 மொட்டு இருந்ததில் ஒரே ஒரு பூ அழகாக இன்னைக்கு பூத்துருக்கு. அதிலும் பெரிய பூ தான். இன்றைக்கி ஒரே ஒரு பன்னீர் ரோஜா தான். நாளைக்கு பூக்கள் ஒரு 3-4 பூ விரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பிங்க் கலர் ரோஸ்லேயும் நிறைய மொட்டு வச்சிருக்கு. நிறைய பூ பூத்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் மொட்டுக்கள் ஒரு 2-3 மொட்டு இருக்க தான் செய்யுது. இன்றைக்கி லைட்டாக விரிஞ்ச மொட்டு. இது லைட்டாக மொட்டாக தான் இருக்குது. நாளைக்கு விரியும் நினைக்கிறேன். இந்த ஒரு ரோஜா சொன்னோம் இல்லையா, நாட்கள் போக போக ரொம்ப டார்க் கலரில் மாறும் அப்படின்னு பார்த்தாலே தெரியுதா? அதுலேயும் அதில் அந்த டாட் டாட் மாதிரி விழும். அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அப்புறமா ரெட் ரோஸ், இது இன்றைக்கி விரியும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் இன்னும் விரியலை. 2 நாளாக இன்றைக்கி விரியும் நாளைக்கு விரியும்னு பார்த்துட்டே இருக்கேன். ஆனால் விரிய மாட்டேங்குது. இது பட்டன் ரோஸ், பன்னீர் பட்டன் ரோஸ், இதுலேயும் மொட்டு வச்சுருக்கு. அப்புறமா நேற்று பார்த்த அந்த ரெட் ரோஸ் ரொம்ப டார்க் ரெட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு அடுக்கடுக்கு அழகாக இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ரெட்டு தான் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதில் அந்த பனி துளியெல்லாம் அவ்வளோ டபுள் ஷேடில் அழகாக இருக்கு இல்லையா. இது பிளாக் ரெட்டுன்னு நினைக்கிறேன், அப்படி தான் இருக்கும். இது நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப டார்க் ரெட்டாக பிளாக் ரெட் மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த ரோஜா பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இது வந்து ரொம்ப நாள் நிற்கும். ஒரு வாரம் பக்கத்தில் செடியில் அப்படியே நிற்கும். அப்புறமா இது பிரிட்டிஷ் குயின். இந்த பேரே நல்லா இருக்கு இல்லையா, நாட்டு ரோஜா அழகாக இருக்கு இல்லையா. ஒரு பூ இன்னைக்கு விரிஞ்சிருக்கு, மற்ற மொட்டாவே நிற்கிது. அப்புறம் இந்த button rose, red button rose அப்படின்னு சொல்லி இதுவும் டபுள் ஷேடில் அழகாக பார்க்குறதுக்கு இருக்குது. கொஞ்சம் நேரம் தாண்டிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரெட்டாகவே மாறிடும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பூக்களெல்லாம் பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது. காலையிலே வந்து கார்டனை பார்த்துட்டாலே ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது. இந்த பூக்கள்லாம் பார்த்துட்டாலே பறிச்சு தலையில் வைக்கிறோமோ இல்லையோ, அதை பார்த்து கையில் வச்சுட்டாலே ஒரு சந்தோஷம் தான். அது அந்த ரெட்டை பாருங்கள், எவ்வளோ பெரிய பூவாக இருக்குது. கை ஃபுல்லாக நிறைஞ்ச மாதிரி இருக்குது. அந்த ரெட்டு தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது இல்லையா. பூக்கள் பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷம். யாருக்கெல்லாம் இப்படி ஃபீல் பண்ணுறீங்க சந்தோஷமாக அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். நாளைக்கான பூக்கள் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.